இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜனவரி மாதம் 28ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். சகோதர சகோதரிகளே, ஒரு நல்ல பாட்டு வரும், பல்லவியே இப்படி வந்துட்டு இருக்கோம். வாழ்வு தருவது இறை வார்த்தை, எளிய மனதோர் பேறு பெற்றோர் விண்ணரசு அவர் உரிமை, வாழ்வு தருவது இறை வார்த்தை. வாழ்வு தருவது இறை வார்த்தை என்றால் ஆண்டவருடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் மிக்கது என்று எபிரேயர் புத்தகம் 4:12 சொல்கிறது. கடவுளுடைய வார்த்தை உயிர் உள்ளது, அந்த வார்த்தை செயல்படும், ஆற்றல் மிக்கது, சக்தி வாய்ந்தது. அந்த வார்த்தை எங்கே தங்கி இருக்கிறதோ அந்த இடம் மகிமையின் இடமாக மாறும், ஆண்டவருடைய ஆசிரியரின் இடமாக மாறும். கடவுளுடைய வார்த்தைக்கு எவன் ஒருவன் முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டவருடைய வார்த்தையை வளரச் செய்யும் ஒரு நல்ல நிலத்தை கொண்டிருக்கிறானோ, கடவுளுடைய இன்னைக்கு நற்செய்தி தான். இன்னைக்கு நமக்கு ஒரு விதைக்கிறவர் விதைக்க போறாரு, விதைக்கிறாரு. அந்த விதை என்ன பண்ணுது? வழியோரம் விழுது, பறவை வந்து சாப்பிட்டு போயிடுது. பாறை மேலே விழுது, பாறையோட சூடு தாங்காம காஞ்சி போய் கருகிடுது. முள் செடியில போய் விழுது, அந்த முட்கள்லாம் நெருக்கி அதை வளர விடாமல் அழிச்சிடுது. நல்ல மண்ணில் விழுது, 30ஆ 60ஆ 100ஆ பலன் கொடுக்குது. அந்த வார்த்தை, அந்த மன்னிக்கணும், அந்த விதை கடவுளுடைய வார்த்தைன்னு ஏசப்பா சொல்றார். அப்போ கடவுளுடைய வார்த்தை திருப்பலியிலே மற்ற பெரியோர்கள் மத்தியில் நமக்கு மனசுல விழுது. கடவுள் நமக்கு அந்த வார்த்தையை அறிவிக்கிறாரு. அந்த வார்த்தை நம்ம உள்ளம் என்ற நிலத்துல எப்படி உழுந்து பலன் கொடுக்குது என்பதுதான் நற்செய்தி. இன்னைக்கு நமது மனம் வழியோரம் அந்த இடம் போலவா நம்ம மனம் ஆனால் வார்த்தையை கேட்கும், ஆனால் உள்ள நிலைச்சிருக்காது. அந்த வார்த்தைக்கு என்ன பண்ணாங்க, அதெல்லாம் வந்து அழிச்சிடுவாங்க, பறவை வந்து தூக்கிட்டு போயிடும். இன்னொன்று பாறை, நம்ம மனசும் பாறையா, ஆனால் வார்த்தையை கேட்போம், ஆனால் கருகி போய் ஒண்ணுமில்லாம போயிடும். ரெண்டாவது முட்செடி, நல்ல மண்ணு தான் விதை போடுது, ஆனால் முள்ளு செடிங்க, இந்த உலக காரியங்கள் இல்லையா, இந்த விஷயங்கள்லாம் அந்த கடவுளுடைய வார்த்தையை போட்டு நெருக்கி ஒன்றும் வளர விடாமல் அழிச்சிடும். அப்படிப்பட்ட முட்செடியான மனசா நம்ம மனசு, நமது உள்ளம் இல்லை நல்ல நிலமா 30ஆக 60ஆக 100ஆ பலன் தர நல்ல மண்ணா. கடவுளுடைய வார்த்தையே நாம் எந்த அளவுக்கு நமக்கு நாம் வாழ்ந்து அந்த வார்த்தையையும் வாழ வைக்கிறோம் சிந்திச்சு பார்க்கிறோம் நாம. அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் முதல் வாசகத்துக்கு பாருங்க பார்ப்போம். தாவீது ராஜா.
தாவீது ராஜா பெரிய மாளிகையில வாழறாரு. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சின்ன கூடாரத்துல, சந்திப்பு கூடாரத்துல ஒரு திரை கட்டி அந்த ஆண்டவருடைய உடன்படிக்கை பேழை அங்க இருக்குது. தாவீது ராஜா வருத்தப்படுறாரு பாருங்க, தாவீது அரசர் வருத்தப்படுறாரு. ஐயோ, நான் இவ்வளோ பெரிய மாளிகையில் இருக்கிறேனே, என் ஆண்டவருடைய வார்த்தை சாதாரண ஒரு கூடாரத்துல இருக்குது என்று இருக்கக்கூடாது. என் ஆண்டவருக்காக நான் மிகப்பெரிய ஆலயம் கட்டுவேன், மிகப்பெரிய கோயில் கட்டுவேன், அந்த மாளிகையில் என் ஆண்டவருடைய வார்த்தை வைப்பேன் என்று கடவுளை வார்த்தைக்கு மகிமை செய்ய எத்தனிக்கிறார் தாவீது அரசன். ஆண்டவர் பார்க்கிறார், என் வார்த்தைக்கு நீ இவ்வளவோ மதிப்பு கொடுக்குறியாப்பா, நீ என்ன கோயில் கட்ட மாட்ட, நான் தான் உனக்கு ஒரு கோயில் கட்டுவேன். இந்த உலகமே அந்த கோயில். இந்த உலகத்தின் வார்த்தையை உன் மகன் என்ன பண்ணுவான், வாழ வைப்பான். அந்த மகன் வழியாக அந்த உலகமே என் வார்த்தையை கேட்கும் என்று நேரடி பொருள் அது சாலமோனை குறிக்கும். அவர் தான் எருசலேம் கோயிலை கட்டுவார். மறைமுக பொருள் என்பது அந்த வார்த்தையின் நிறைவு என்பது இயேசுவில் நிறைவடையும். இயேசு தான் அந்த உலகத்திலே இறை ஆட்சியை நிறுவினார். முடிவில் ஆட்சி அவர் தான் நிறுவினார் அவர். சகோதரர்களே, ஒட்டுமொத்தமாக இன்றைய தியானம் என்னன்னா, கடவுளுடைய வார்த்தை நமது உள்ளத்துல தினமும் விதைக்கப்படுகிறது. ஆனால் நாம் வழியோரம் அந்த மனசு வழியோரம் இருக்கிற அந்த மனசா, பாறை மனசா, முட்புதர் மனசா, நல்ல நிலமா சிந்திச்சு பாருங்க. நல்ல நிலமாக, நல்ல பலன் தரும் நிலமாக நம் மனம் இருந்தால் 30ஆக, 60ஆக, 100ஆக அந்த வார்த்தை பலன் கொடுக்கும், நம்மையும் வாழ வைக்கும். எனவே அதற்காக ஜெபிப்போம். ஆண்டவர் கரம் பிடித்து நடப்போம். சந்திப்போம்.